ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காசாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி, 500 டன்னுக்கு மேலே இன்னைக்கு என்ன இருக்குன்னா ட்ரக்குகள் உள்ள போயிருக்கு. 2 நாட்களாக வந்து இந்த மாதிரி ட்ரக்குகள் உள்ள போகுது. ஆனால் இது போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போதாது. ஏன்னா அவங்க ரொம்ப பஞ்சத்தில் இருக்கிறாங்க, ரொம்பவே வறுமையில் இருக்கிறாங்க. அதனால ஒப்பந்தத்தில் பேசின அளவு விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒப்பந்தத்தில் பேசியிருக்காங்க, அந்த அளவுக்கு கூட இப்போ விடலை அப்படிங்கிறது இது மூலமாக வந்து மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசாவிலிருந்து ஐநாவுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் UNRWA மூலமாக வந்து உணவுகளை வந்து விநியோகப்படுத்துறதுக்கு இன்னும் வந்து அனுமதி கிடைக்கல. அதனால அங்கே இருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் தான் வந்து அந்த உணவெல்லாம் வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நீங்கள் ரஃபாவுடைய கேட்டை திறந்து உள்ள, அதே மாதிரி பார்த்தா இன்னொரு பக்கம் கூட வந்து வாயில் இருக்குது, அந்த வாயிலையும் வந்து வடக்கு காசால திறந்து விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இன்னும் உணவு தட்டுப்பாடோடு தான் வந்து காசா மக்கள் வந்து பயணித்து கொண்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல இறந்து போனவங்க 25 பேர் இருக்காங்க பாருங்க, பிணை கைதிகள். அதுல 9 பேர்த்துடைய உடல்களை வந்து கொடுத்துட்டாங்க. மிச்ச 16 பேர்த்துடைய உடல்களை வந்து நாங்கள் தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகள் சொல்லியிருக்காங்க. அதற்காக வந்து பார்த்தா எங்களுக்கு என்ன பண்ணுங்க, வாகனங்களை கொடுங்க, அது மூலமா தான் நாங்கள் தேடி எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு காசா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க. அப்பப்ப வந்து நெத்தனியாக வந்து தினமும் ஒரு வீடியோவோ இல்லை 2 வீடியோவோ போட்டு போட்டு அப்பப்ப வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாங்கள் போர் செய்வோம் மறுபடியும், ஏன்னா நீங்க இன்னும் அந்த இறந்து போன பிணை கைதிகளை கொடுக்கல, அதனால போர் செய்ய போறோம்னு சொல்லிட்டு அச்சுறுத்தலாவே இருக்கு. நேத்தும் செஞ்சாரு, இன்னைக்கும் செஞ்சிருக்காரு, இப்படியே செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலதான் இவங்க வந்து நாங்க எல்லாமே வந்து ஒப்பந்தத்தை மீறாம தான் இருக்கோம், நீங்க தான் ஒப்பந்தத்தை மீறிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதுக்கான வண்டி இருந்தா போதும் நாங்க எடுத்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க காசா தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இது இல்லாம ரொம்ப முக்கியமான செய்தின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கிருந்து வந்த இறந்து போன உடல்கள், முக்கியமா நூற்றுக்கணக்கான உடல்கள் வந்து என்ன இருக்குன்னா 120 உடல்கள் வந்து இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து காசாவை சேர்ந்தவங்க சிறையில வாழ்ந்தாங்க, அவங்க அங்கேயே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கொடுக்கும் போது கூட வந்து இவனுங்களால நல்லவனுங்களாக நடிக்க முடியலன்னு தான் சொல்லணும். அந்த இறந்து போனவங்க எல்லாருமே கண்ணு கட்டி இருக்குது, கை கட்டி இருக்கு, அப்படியே தண்டனையின் போது இறந்து போயிருக்காங்க. யாருமே வந்து உடம்பு சரியாம போயெல்லாம் இறக்கல, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே அவங்களுடைய ரூஹ் போயிருக்கு. அவங்க எல்லாம் முட்டி போட்டிருக்காங்க, கால் கட்டி கண்ணு கட்டி உடம்புல பல காயத்தோடு இறந்துருக்காங்க. அதுல வந்து அடையாளம் கண்டதே 12 பேர்த்துடைய உடல்கள் தானாமா. என்ன சொல்றது, 120ல 12 பேர்த்துடைய உடல்கள் தான் அடையாளம் காணப்பட்டிருக்குன்னா மிச்சவங்களுடைய உடல்கள்லாம் அடையாளம் கூட காணப்பட முடியாத அளவுக்கு செதஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நிலைமை மோசமா இருந்திருக்குது. அதை பார்த்து இன்னைக்கு காசாவை சேர்ந்தவங்க எத்தனையோ சிறை கைதிகள் வெளியே வந்தாங்க நம்ம கேள்விப்பட்டோம். இப்ப 2000 பேர். அப்ப வந்து 2000 பேர்த்துடைய குடும்பம் வந்து நிம்மதியா இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்திலேயாவது வந்து திரும்பி வந்துட்டாங்கன்ட்டு. ஆனா இந்த குடும்பம்லாம் வந்து ரொம்ப துயரத்துல இருந்திருக்காங்க. அதுவும் வந்து ஜாட கூட தெரியாம யாருக்கு யாருடைய உடல் எடுக்கிறதுனே தெரியாம ரொம்ப வந்து கண் கலங்கி அவர்கள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கொடூரமாக இருக்குது. இதை வந்து உலக நாடுகள்கிட்ட சொன்னாலும் யார் என்ன பேச போறா, பேசுறதுக்கு திட்டுறதுக்கு மிரட்டுறதுக்குன்ட்டு தான் இஸ்ரேலை எதிர்த்து ஆளே இல்லையே. அதனால இவங்களுடைய அராஜகம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. இந்த லட்சணத்துல இவங்க வெடி வச்சுட்டு அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசா தரப்புல வந்து குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களுடைய பிணை கைதிகளை ஒழுங்கா நடத்தலைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு சிறை கைதிகளையும் இவங்க எப்படி நடத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒரு அடிமையை விட மோசமா நடத்திருக்காங்க. அதுலேயும் வந்து காசாவை சேர்ந்த ஒருவர் வந்து சிறையிலேருந்து வந்து சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் நாங்கள் நரகத்துல வாழ்ற மாதிரி இருந்துச்சுங்கிறாங்க. அதாவது மவுத்து வந்துடாதா, மவுத்து வந்துட்டா கூட நம்ம மவுத்தாயிரலாமே, ஆனா மவுத்து வராம நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படிங்கிற மாதிரி இருக்குமாமா. ஒரு ரூம்ல 6 பேர் தங்கலான்னா அதுல வந்து 25 பேர்த்த போடுவாங்களாமா. அங்க சுத்தமும் இருக்காதாமா, கண்ணை கட்டி விட்டுருவாங்க. பத்தாவதுக்கு வந்து பார்த்தா அங்க எவ்வளோ வந்து மோசமான நிலைமை இருக்கணுமோ அவ்வளோ மோசமான நிலைமை இருக்குமாமா. கண்ணை கட்டிட்டே இழுத்துட்டு போய் ஏதோ ஒரு ரூம்ல வச்சு அடிப்பாங்களாமா, அப்படியே இழுத்துட்டு வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்களாமா. ஒரு வலிக்குமே வந்து ஆயின்மெண்ட்லாம் போட மாட்டாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள அப்படியே வந்து வலியோட வலியாக வலியோட வலியாக வச்சிருந்து அந்த சுத்தம் இல்லாதனால ஸ்கின் டிசீசஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஸ்கின் டிசீசஸ் பரவி காட்டுறாங்க. கை கால்லாம் பார்த்தா ஏதோ பொத்து பொத்தா இருக்குது, நெருப்பு விழுந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ வந்து வீங்கி வீங்கி செவந்து சீ வந்து ஒரு மாதிரி பார்க்குறக்கே நமக்கே கஷ்டமா இருக்கும். அவ்வளோ கொடுமையில தான் அந்த 2000 பேர் வந்து விடுவிச்சு வந்திருக்காங்க. அத்தனைக்கு அவங்கள அப்பாவி மக்கள், அவங்களால அவ்வளோ கொடுமையெல்லாம் தாங்கவே முடியாது, நரக வேதனையா இருந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஆனா அதை எதிர்த்து இன்னைக்கு இந்த உலகத்துல பேசுறக்கே ஆள் இல்லை. பதிலுக்கு அந்த இஸ்ரேலுடைய பிணை கைதிகள் இன்னும் வந்து செத்து போனவங்களே எடுக்காததை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் பெருசா பேசிட்டு இருக்காங்க. இவங்க செய்யற பாவத்துக்கெல்லாம் எப்பதான் தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நேரம் நமக்கே வந்து என்ன ஆகுதுன்னா விரக்தி ஆகுது. அங்கிருந்து வெளியே வந்தவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கதையும் கேட்கும் போது வந்து இஸ்ரேல்லாம் மனச பிரிவையே இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தோணும். அவ்வளோ சித்திரவாதிகளை வந்து அவங்க அனுபவிச்சு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா ஆப்ரஹா ஒப்பந்தத்தை மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன ஒப்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை அங்கே மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அந்த அரபு நாடுகள் எல்லாம் ஏத்துக்கிறது தான் அந்த ஒப்பந்தம். இதை ஆல்ரெடி முன்னாடியே போட்டாங்க. அப்ப சில நாடுகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா மீதம் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் என்ன பண்ணலைன்னா ஏத்துக்கல. முக்கியமா கத்தாரு, சவுதி அரேபியாலாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை ஏத்துக்கவே இல்லை. ஏன் ஏத்துக்கலைன்னா பாலஸ்தீனத்தை ஏத்துக்கோங்க, அப்பதான் நாங்க ஏத்துப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் இந்த போர் வந்துருச்சு. இப்ப போர் முடிஞ்சிருச்சுல, அதனால நீங்க சவுதி வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா பேசிட்டு இருக்காங்க. சவுதி ஏத்துக்க மாட்டாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது, கண்டிப்பா அவங்க ஏத்துக்க தான் போறாங்கன்னு தான் நமக்கே தோணுது. ஆனா வந்து இன்னைக்கு அமெரிக்கா மறைமுகமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பிட்டு இந்த பேருன்னு சொல்லாம முக்கியமான ஒரு அரபு நாடு இப்போது வந்து இஸ்ரேலை வந்து அங்கீகரிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. இஸ்ரேலை தனி நாடாக அவங்க அங்கீகரிச்சுட்டா என்ன நடக்கும்னா அவங்களோட பிஸ்னஸ் வச்சுப்பாங்க. அரபு நாடுகளோடு வந்து இஸ்ரேல் பிஸ்னஸ் வச்சுக்கிச்சுன்னா அவ்வளோதான், ஓஹோன்னு எங்கேயோ போயிடுவாங்க. அமெரிக்காவுக்கு எப்படி ட்ரில்லியன் ட்ரில்லியனா வாங்கி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, வாரி வாரி கொடுப்பாங்க இஸ்ரேலுக்கு. அதுக்கான ஒப்பந்தம் இப்போ போயிட்டு இருக்கு. இன்னும் காசா மக்களுக்கு சாப்பாடே கிடைக்கல, ஆனா இவர்களுக்கு பாருங்க பிஸ்னஸே கிடைக்குது. அதுக்கான அறிவிப்பும் இப்போ வந்திருக்குது. இதை கேட்கும் போது இன்னும் வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. பாலஸ்தீன் மக்களுக்கு எவ்வளோ கொடுமை இவங்க செஞ்சாலும் சரி, இவங்களுக்கு நடக்கிற நல்லது நடந்துட்டே தான் இருக்கு. பத்தாவதுக்கு அந்த நல்லதெல்லாம் அரபு நாடுகள் மூலமாவே அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்த செய்திகளா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.